போடி, இப்போதான் போட்டு எடுத்துட்டு வராளாம் போட்டு. வரட்டும், என் மாமன் வரட்டும், உனக்கு இருக்கு. ஒன்று சொல்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் நீ பார்த்துக்கிட்டே இரு.
அத்தை என்ன அத்தை, வீட்டை கூட்டிட்டு வந்து போட்டு தரலான்னு தான் இருந்தேன். உடனே நீங்கள் எப்படியெல்லாம் பேசாதீங்க சரிங்களா? விளக்கமாறு கூட்டுறதுக்கு தான் வச்சிருக்கேன், நான் எதுக்கு உங்களை அடிக்க போகிறேன்? நீங்கள் யார் வந்தாலும் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அதானே, உனக்கா பயமாக இருக்கும்? நீ அது பயப்படுறவாது. ஆமாம், எங்கே தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போகிற? தீபாவளிக்கு ஏண்டி இப்போ தானே வளகாப்புக்கு அவ்வளோ காசுக்கு உனக்கு சேலை எடுத்து கொடுத்தேன். அதெல்லாம் நல்லா வாங்கி மினுக்கி மினுக்கிட்டு திரிஞ்ச. அப்போல்லாம் இந்த மாமியா உன் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் இப்போ எப்படி உன் கண்ணுக்கு தெரியும்? எப்படி தெரியும்னு கேட்டேன். நல்ல நடிச்செல்ல. அப்போ இப்போ ஆத்தா கறி கூட கூட்டு சேர்ந்த உடனே என்ன கண்ணு தெரியாது. அப்போ அத்தை எனக்கு அது, அத்தை எனக்கு இது அப்படின்னு நல்லா என்கிட்ட கேட்டு கேட்டு பண்ண இல்லை உனக்கு எல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டேன்ல. அப்போ மட்டும் என்ன கண்ணு தெரியும். இப்போல்லாம் உன் ஆத்தாக்காரி கூட கூட்டு சேர்ந்துட்ட, அதனால நான் யாரோ எவரோ.
பாருடி அருவி, நான் என்ன பேசினேன், இது தேவையில்லாம வம்பிழுத்துட்டு இருக்கு. சும்மாவே இருக்காது போலடி.
ஏ விடுடி, ஏன்டி தேவையில்லாம சும்மா. முல்லைக்கா ஏன்க்கா பாவம் இல்லையா அவ? வாமா வா. ஏன் என்னைய பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா? என் காலை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா? அவ தான் உனக்கு பாவமா தெரியவாளா என்ன? இங்கே பாரு அருவி, நீயும் சேர்ந்துக்கிட்டு பேசாத. ஆ கூட்டு சேர்ந்துட்டு எங்கே தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போறீங்க? அதெல்லாம் இவ வரமாட்டா. நீ உன் புருஷனை கூட்டிகிட்டு தனியாக போய் எடுத்துக்க சரியா? இவெல்லாம் வரமாட்டா. எங்களுக்கெல்லாம் 1000 செலவு பண்ணியாச்சு, காசும் கையில் கிடையாது. காசு இல்லை. நீங்கள் உன் புருஷன் நல்லா சம்பாதிக்கிறான், காசு பணம் நிறைய வச்சிருப்ப, அதனால நீ போவ. ஏமா என்னத்தை சம்பாதிக்கிறான், அதனால காசு பணம்லாம் இல்லை அத்தா போகிறதுக்கு. இவெல்லாம் வரமாட்டா. நீ ஒன்றும் இவளை கூப்பிடாத, நீ மட்டும் தனியாக போய்க்கோ. ஐயோ, தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க வரதெல்லாம் ரெண்டாம் பட்சம். இவளை ஏன் தேவையில்லாமல் திட்டுறீங்க? அவள் தான் கூட்டி பெருக்கிட்டு உங்களுக்கு சோறு போடுறேன் அப்படின்னு தானே சொல்லி வந்திருக்கிறா. அப்புறம் எதுக்கு சும்மா தேவையில்லாமல் பேசுகிறீங்க? ஏ அன்பு, முதல்ல அந்த அக்காவுக்கு சாப்பாடை போட்டு குர்றி. அருவி, உன் தோழின்னு இவளுக்கு நீ வக்காலத்து வாங்கிக்கிட்டு வராத சரியா? வந்தியா பாத்தியா பேசுனியா கிளம்பு. நான் வந்ததே முதல்ல உங்களை பார்க்க தான். இவ இங்கே வந்திருக்கதே எனக்கு தெரியாது. அது தெரியுமா முதல்ல உங்களுக்கு? நான் உங்களை பார்த்துட்டு போகலாந்தாக்கா வந்தேன் சும்மா. ஆஹா, ஏண்டி என்ன பார்க்க நீ வந்தியா? இதை நான் நம்பணுமா? ஏண்டி சின்ன பிள்ளையிலே எனக்கெல்லாம் காது குத்திட்டாங்க எங்கள் அப்பா அம்மா. நீ ஒன்றும் காது குத்த வேணாம், கிளம்பு. இவ இங்கே வந்திருக்கிறா, இவள்கிட்ட என்ன ஏதுன்னு சேதி கேட்க வந்துட்டு உடனே உன்னை பார்க்கதாக்கா வந்தேன்னு ஒரு பொய்யை சொல்கிற பாரு. நீங்கள் நம்புங்க நம்புங்க, நம்பாமல் போங்க. உங்கள் நம்புறது நம்பாதது உங்கள் இஷ்டம். ஆனால் நான் சொல்கிறது தான் உண்மை. உங்களை பார்க்குறதுக்காக தான் நான் வந்தேன். சத்தியமாக அன்பு இங்கே வந்தது எனக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்கக்கா. நான் என்னத்த நினைக்கிறது? நீ இங்கே வந்தது என்ன பார்க்குறதுக்கு இல்லை, அது மட்டும் உண்மை. வேற என்னத்தை நான் நினைக்கிறது?
அன்பு, நான் கிளம்புறேன்டி. இதுக்கு மேலெல்லாம் என்னால் பேசவே முடியாது. தயவு செஞ்சு அண்ணன் விட்டுருங்க சாமி. ஆமாம், நான் அவளை தான் பார்க்க வந்தேன்னே நினச்சிக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் வரேன். இப்போ கூட நான் வந்து உட்காந்துருக்கேனே, அக்கா கால் எப்படி இருக்கா இருக்கு, உங்களை பார்க்கதாக்கா வந்தேன்னு கேட்டிருந்தா கூட பரவாயில்ல. ஏண்டி இப்படி பொய் சொல்கிறீங்க? கேட்டியா ஒரு வார்த்தை இப்போ கூட அக்கா எப்படிக்கா கால் இருக்குன்னு? உடனே உன்னைய பார்க்க வந்தேன்னு ஏன் தான் இப்படிலாம் பொய் பேசுகிறீங்களோ தெரியலடி. யாரு நான் பொய் சொல்கிறேனா? அட ஏன்க்கா இப்படி? சப்பா, இதுக்கப்புறம் இங்கெல்லாம் நின்றுட்டு இருந்தால் மண்டையே வெடிச்சிரும். அன்பு பாவண்டி, நீனு எப்படி தான் சமாளிக்க போறியோ தெரியல. சரிடி, நான் வரேன். இதுக்கு மேலே இங்கே சரிப்பட்டு வராதுப்பா. பாய். ஓடு ஓடு. வந்துடுறாளுக. தீபாவளிக்கு போவோமா பொங்கலுக்கு போவோமா? என்ன நீ பார்த்துட்டு இருக்க? இந்த வீடெல்லாம் என்னைக்கு தூத்து முடிக்க போறியோ தெரியல. ஒரு வாரம் ஆகுமா?
ஏன்க்கா அப்படி பேசுறீங்க? நான் என்னக்கா பண்றேன் அப்படி? நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தானே இருக்கேன்.
யாருமா நீ? ஏன் நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இருக்க? ஏன்னா இப்படி பண்றியோ? போ, முதல்ல அங்கிட்டு போ.
சாப்பாடு போட்டு வருவா?
சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேணாம். பசியே எங்கோன்னு போயிருச்சு. சரி, இப்போ சோறு போட்டு வருவ, அப்புறம் சோறு போட்டு வருவ. பசிக்குதே, நம்ம கால் வேறு வலி தாங்க முடியலையே. நடந்து எப்போ அங்கே போய் நம்ம அவகிட்ட சாப்பாடு கேட்குறது? அவ தான் போட்டு வரேன்னு நம்மக்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாளே. சரி, நமக்கு போட்டு வந்து கொடுப்பா அப்படின்னு 5 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆச்சு, 1 மணி நேரம் ஆச்சு, ஏன் 2 மணி நேரம் ஆச்சு. இன்ன வரைக்கும் சாப்பாடு போட்டு கொடுக்கலன்னு வாரேன் நான் வெளியில். அந்த பசியே எங்கோன்னு போயிருச்சு. காலெல்லாம் உடஞ்சா இப்படிதான் நிலமை. ஏண்டி நான் உனக்கு என்னடி பாவம் பண்ணேன்?
மாமா.
என்ன முல்ல, ஏன் அழுகுற?
இங்கே பாருங்கங்க, என்னன்னு நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலங்க. கால் தானே இப்படி கிடக்கு. இவளை போய் கௌதம் கூட்டிகிட்டு வந்தேன்ல வீடு வாசலை பார்த்துக்கணும்னு. என்ன பண்ணிட்டு இருக்கா? வந்ததுலேருந்து ஒரு வேலை பார்க்கலங்க. இப்படி நின்றுக்கிட்டே தான் இருக்கிறா. அந்த அருவி வேற வந்தா. ரெண்டு பேரும் கதை அடிச்சாளுங்க. இன்ன வரைக்கும் நல்ல கதை பேசினாளுங்க. கதை பேசிவிட்டு எனக்கு என்னான்னு இப்படி நிற்கிறாங்க. சாப்பாடு போட்டு வந்து தரேன்னு வந்தவ தாங்க. 2 மணி நேரம் இருக்கும், இன்ன வரைக்கும் வரலை. நானும் காலை ஊனி ஊனி இங்கே வந்தேன். வந்து பார்த்தா ரெண்டு பேரும் கதை பேசுகிறாளுங்க. ஏங்க, சாப்பாடை போட்டு கொடுத்துட்டு பேசக்கூடாதா? உங்களுக்கே தெரியும், சோறு வடிச்சோன்னே நான் சாப்பிட்ருவேன் லவக்கு லவக்குன்னு. 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவேன்னு தெரியும். அப்படியாங்க நான் கொடுமைக்காரி மாமியாராக இருக்கேன்? சொல்லுங்கங்க.
என்னம்மா அன்பு, பாவம் இல்லையா? சாப்பாடு கொடுத்துப்புட்டு நீ உன் வேலையை பார்த்தா என்ன? இப்படியா பண்ணுவ? உண்மையாவே அவ பாவம் தெரியுமா? கால் வலியில ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கா. ஆஸ்பத்திரியில அன்னைக்கு யாருமே இல்லாம ரொம்ப தவிச்சு போயிட்டா. யாருமே அவ இல்ல, பாவம் அவ. அவளுக்குன்னு நான் இல்லையா, என் மகன் இல்லையா, மக இல்லையா? ஆனா யாருமே இல்லாம அனாதை மாதிரி ஆஸ்பத்திரியில கிடந்தாமா. ஏன் இப்படி எல்லாம் பண்றேன்னு தெரியல.
மாமா, அவங்க இப்ப நடிக்கிறாங்க மாமா, பொய் சொல்றாங்க மாமா. எப்ப ஏன் மாமா நீங்களும் பேசுறீங்க?
என்னது நடிக்கிறாளா? இப்படிலாம் பேச உனக்கு எப்படிம்மா மனசு வருது? அவ உண்மையாவே காலை ஸ்கேன் பண்ணி பார்த்து டாக்டர் இவ்வளோ அட்வைஸ் பண்ணி எல்லாம் பண்ணி அமுச்சிருக்காங்க. அவ நடிக்கிறாங்கிற. ஏமா அவ விழுந்தது உண்மைமா? அவ கால் உடைஞ்சது உண்மைமா? நீ என்ன நடிக்கிறான்னு சொல்ற? எப்படி உனக்கு இப்படிலாம் சொல்ல மனசு வருது? இங்க பாரு அன்பு, இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. அவ எதுக்கு நடிக்க போறா? அவளுக்கு உண்மையாவே கால் வலிதான். அவளுக்கு டைமுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துரு. இதுதான் உன்னோட வேலை, பார்த்துக்கோ.
கால்வலி உண்மைதான் மாமா, நான் அதை நடிக்கிறாங்கன்னு சொல்லலை. இவ்வளோ நேரம் கோவமா என்ன அவ்வளோ திட்டு திட்டாங்க, அவ்வளோ பேச்சு பேசுனாங்க, எல்லாத்தையும் பேசிட்டு உங்களை கண்டதும் அப்படியே மாத்தி பேசுறாங்க மாமா. அதை நான் சொல்றேன். நீங்க வந்தோன்னு அழுகிற மாதிரி நடிக்கிறாங்க மாமா.
இங்க பாரு அன்பு, அவளுக்கு கால் வலி அதிகமா இருக்கும். அவ அழுகிற மாதிரி நடிக்கணும்னு அவசியமே கிடையாது. தேவையில்லாம நீ அவளை இப்படிலாம் பேசாத, அழுகிற மாதிரி நடிக்கிறா வைக்கிறான்னு. அவங்கவுங்களோட வலி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். சாப்பாடு ஒரு கேட்டு 2 மணி நேரம் ஆச்சான். ஏன் ஒரு 5 நிமிஷம் லேட் பண்ணலாம், 10 நிமிஷம் லேட் பண்ணலாம், ஏன் அரை மணி நேரம் கூட லேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீ போட்டு கொடுக்குறதா இல்லையா சொல்லுமா அன்பு? நீ போட்டு கொடுக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா கொடுக்கணும் தான் மாமா, நான் தான் சொல்றேன்ல, அருவி வந்தோன்னு பேசிட்டே இருந்துட்டோன்னு.
இந்த மாதிரி யாருக்கிட்டே கதை பேசுற வேலை வச்சுக்காத, சரியா? வராங்கன்னா பேசு, வேலையை பார்த்துட்டே பேசு. இந்தா இன்னும் கூட்டி முடிக்கல, இதுல உட்காந்து என்னம்மா சாப்பிட்றது சொல்லு? ஒரு வேலை பார்க்கல போல. சாப்பாடு எதுவும் சமைச்சியா?
ஆ, ரசம் வச்சேன் மாமா.
ரசம் மட்டுமா வச்ச, வேற எதுவும் பண்ணல?
ஆ, பொரியல் பண்ணியிருக்கேன்.
மா சாம்பார், வத்த குழம்பு, புளி குழம்பு எதுவுமே வைக்கலையா?
அது எதுவும் வைக்கல மாமா, வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு அதெல்லாம் வச்சா லேட் ஆகும்னு சிம்பிளாக வச்சு முடிச்சிட்டேன்.
சரி அன்பு, இனியாவது ஒழுங்கா பாத்துக்கிற வேலையை பாரு.
ஆனால் நீங்கள் இது போல் ஒரு நாளும் என்ன பேசினதே கிடையாதே. எப்பவும் நல்லா தானே என்கிட்ட பேசுவீங்க, இன்னைக்கு மட்டும் உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்கள் பேச்சே சரியில்லை.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுமா. பாவம் முள்ள அலறதை பார்த்தோன்னே எனக்கு மனசே தாங்கலை, அதனாலதான்.
ஆமாங்க, ஒருத்தி இவ்வளோ நேரம் தான் பசியிலே இருக்குது. சொல்லுங்க, நானும் அப்போ வருவா இப்போ வருவா, சரி நமக்கு கொண்டுட்டு வருவான்னு நானும் உட்காந்தே இருக்கேன். ஆனால் இவ கொண்டுட்டே வரலங்க. அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? நம்ம இந்த மாதிரி சூழ்நிலையில் கூட நம்மளை பார்த்துக்கிற இல்லையே அப்படின்னு நினைக்க மாட்டேனா?
உண்மைதான். சரி முல்ல, அழாத. நான் வீட்டில் இருந்தேன்னா என்கிட்ட எல்லாமே கேளு, சரியா? அவங்களாம் பார்க்கணும்னு என்ன இருக்கு? ஏமா உன் அம்மாவா உன் அப்பத்தாவுக்கு இந்த மாதிரி கால்லாம் இருந்தா நீ பார்க்க மாட்டியா? சொல்லுமா, நீ பாப்பியா பார்க்க மாட்டியா? சொல்லுமா, பாப்பியா பார்க்க மாட்டியா? பாவம் பார்த்து ஐயோ நம்ம அப்பத்தா பசிக்கும், ஐயோ அம்மா பசிக்கும் எல்லாம் பாப்பில்ல, அது மாதிரி தானே அவளும். அதை மாதிரி நினச்சி பார்த்துக்கோமா.
மாமா, நான் அத்தையே இது மாதிரி நினைக்கல மாமா. ஏன் மாமா நீங்கள் இந்த மாதிரி ஒரு நாளும் பேச மாட்டீங்க, இன்னைக்கு இவ்வளோ கோவமா என்கிட்ட பேசுறீங்க. சரி சாரி மாமா, இந்த மாதிரி ஒரு நாளும் நடக்காம நான் பார்த்துக்கிறேன், இனிமே நல்லா பார்த்துக்கிறேன்.
சரி சரி ஏமுலா, அழாத விடு. சும்மா எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் தொண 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 அழுதுட்டு இருப்ப. விடு விடு விடு. சரி சரி, நான் கிளம்புறேன்.
மாமா சாப்பிடல?
இல்லைம்மா, எனக்கு வேணாம்.
என்னடி என்னடா எப்பவும் போல நமக்கு பாசமாக நம்ம மேலே இருக்க மனுஷன், நமக்கு சப்போர்ட் பண்ணுற மனுஷன் இன்னைக்கு என்னடான்னா நம்மளை திட்டுறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கியா? சொல்லுடி, அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கியா? அப்படிதான் யோசிக்கிற. அப்புறம் கட்டின பொண்டாட்டி நான் கால் வலியில் துடிச்சேன் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? சொல்லுடி, அவர் என்ன பண்ணுவார்? அவருக்கு பாசம் இருக்காதா என் மேலே? நான் பசிக்குதுன்னு நினச்சா அவர் துடிக்க மாட்டாரா? அது மாதிரி தான் எப்போவும் நமக்கே சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினச்சிக்காத, சரியா? போ, எல்லா வேலையும் பார்த்து மூடி. ஃபஸ்ட்டு சோத்தை போட்டு கொடுத்துட்டு அப்புறம் பாரு.
மாமா இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுறீங்க அத்தை, மாமா போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி பேசுறீங்க அத்தை. ஏன்னா இப்படி மாற்றி மாற்றி பேசுறீங்கன்னு தெரியல. அவங்க இருந்தா ஒரு மாதிரி இருக்கீங்க, போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி நடந்துக்கிறீங்க.
அப்படிதான் அப்படிதான் இந்த முல்லை. அது என்ன, அவர் இருக்கப்ப மட்டும் என்னத்தை நடிச்சாக? ஆ, என்னத்தை நடிச்சாக? சும்மா போடி, போய் வேலை இருந்தா பாரு.
அத்தை சாப்பாடு போட்டு கொடுக்கவா?
ஃப்ரிட்ஜில் பாரு, முட்டை இருக்கு. ரெண்டு முட்டை எடுத்து நல்லா வெங்காயம்லாம் பொடி பொடியாக நறுக்கி, பச்சை மிளகாலாம் போட்டு, கொத்தமல்லியெல்லாம் போட்டு, பெப்பர் இருக்குல்ல பெப்பரு நல்லா இடித்து போடு. பெப்பர் தூள் தான் இருக்குன்னு லவக்குன்னு போட்டுறாத. நல்லா இடித்து போட்டு சால்ட்டை லைட்டாக போட்டு, லைட்டாக மிளகாத்தூள் போட்டு, நல்லா ஆம்லேட் மாதிரி போட்டு கொண்டுட்டு வா போ சும்மா.
ஆ சரிங்க அத்தை.
சீக்கிரம் போட்டு எடுத்துட்டு வா. ரொம்ப லேட் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறம் பார்த்துக்க. சீக்கிரமாக போட்டு சீக்கிரம். அப்புறம் வடகம் பாரு, அந்த உள்ள ஸ்டோர் ரூமில் ஒரு கவரில் இருக்குது, அதை நல்லா பொரிச்சு கொண்டுட்டு வா வடகத்தையும். எனக்கு ரசத்துக்கு இதெல்லாம் வச்சாதான் சரிப்பட்டு வரும், அதுக்காக சொல்கிறேன்.
ஆ சரிங்க அத்தை, இந்தா போட்டு கொண்டு வரேன்.